தற்கொலைக்கு முயற்சி பண்ணி அப்புறம் என்னை வந்து காப்பாத்திட்டாங்க. இது போல மூணு தரம் என் வாழ்க்கையில நான் இருக்கக்கூடாது, மரிச்சு போகணும் அப்படின்னு மூணு தரம் தற்கொலைக்கு முயற்சி செய்து காப்பாற்றப்பட்டேன். இப்படி ஒரு சூழ்நிலையில நான் ஒரு தனி அறையில இருப்பேன், வெளியே வரமாட்டேன். என்னுடைய நிலைமை என்னன்னா, நான் ரெஸ்ட் ரூம் போறேன்னா கூட ரெஸ்ட் ரூம்ல நான் சொ இருக்கேன் இருக்கேன்னு சொல்லணும். அது ஸ்கூலுக்கு போனாலும் அங்கேயும் ரெஸ்ட் ரூம்ல அந்த ஸ்கூல்ல இருக்க பாட்டியம்மா அங்கே வெளியில நிற்பாங்க, குரல் கொடுத்துட்டே இருப்பாங்க. நான் குரல் கொடுக்கலன்னா ரெஸ்ட் ரூம் கதவை உடைச்சிட்டு உள்ள வந்துடுவாங்க, ஏன்னா ஃபிட்ஸ் வந்துருச்சு அப்படின்னு. வீட்டுலேயும் அதுதான், எனக்கு பா நான் ரெஸ்ட் ரூம்ல இருக்கும்போது குரல் கொடுத்துட்டே இருக்கணும். இதெல்லாம் எனக்கு ரொம்பவே என் மனசை ரொம்ப காயப்படுத்தி என்னை வேதனைக்குள்ளானவனா மாற்றிடுச்சு. இன்னும் இன்னும் எனக்கு திரும்ப மறிச்சு போகணும், எப்படியாவது மறிச்சு போகணும் அப்படின்னு சாகணும், சாவை விரும்பிட்டு இருந்த என்ன ஒரு ரெண்டு மூணு பசங்க திடீர்னு எங்க வீட்டுக்குள்ள வந்து, நான் அப்ப எனக்கு வந்து அந்த வயசு வந்து ஆறாவதோ ஏழாவதோ தான் நான் படிக்கிறேன் அந்த சமயம். அப்போ அந்த சமயத்துல வந்து அந்த அந்த என் வயசுல இருக்க பிள்ளைங்க வந்து திடீர்னு என் வீட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி பக்கத்துல ஒரு சண்டே கிளாஸ்ன்னு ஒன்று நடக்குது, அந்த சண்டே கிளாஸ்ல போயிட்டு வரலாமா, வரியா கார்த்தி அப்படின்னு வந்து என்னை கூப்பிட்டாங்க. எங்க அம்மா அப்பா அங்கே வெளியில உட்காந்துட்டு இருந்தேன் ஹாலில். இப்போ எங்க அம்மா அப்பா என்ன பண்ணாங்கன்னா, என்னை கட்டாயம் பண்ணி, நான் வீட்டுக்குள்ளேயே ரூம்குள்ளேயே இருந்து வெளியே வரமாட்டேன் அப்படின்றதுக்காக என்னை கட்டாயம் பண்ணி அந்த பசங்களோட இந்த சண்டே கிளாஸுக்கு அனுப்பிச்சாங்க. அப்போ நான் ஒரு வேண்டா வெறுப்பா இவங்க கட்டாயம் பண்ற நிமித்தமா நான் அந்த பசங்களோட சண்டே கிளாஸ்க்கு போனேன். அங்க மொத மொத போய் அந்த சண்டே கிளாஸ்ன்னு ஒரு வீட்டுல ஒரு பத்து பசங்களுக்கு சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு அங்க அந்த சண்டே கிளாஸ் மாதிரி பண்றாங்க. மொத தரம் அது சண்டே கிளாஸ்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. அங்க போனோடனே பாட்டெல்லாம் பாட சொல்லி கையெல்லாம் தட்டி மொத தரம் நான் அப்பதான் இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தரை கேள்விப்படுறேன். அது வரைக்கும் இயேசு கிறிஸ்துன்னு ஒரு தெய்வம் இருக்காரா அப்படின்னு எனக்கு தெரியாது. நான் வணங்கிட்டு இருந்தது நம்பிட்டு இருந்ததெல்லாம் வேற. அப்ப என்ன இது, இது என்ன புதுசா இருக்கே அப்படின்னு நான் ரொம்ப ஆச்சரியமா அவங்க சொல்லும் போது நான் கேட்டேன். அப்ப இந்த இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் அப்படின்னு